அயன்மேன் ஆஃப் இந்தியா அப்படின்னு சொல்லப்படுற சர்தார் வல்லபாய் பட்டேல் அப்படின்னா வந்து அயன்மேன் ஆஃப் தமிழ்நாடு அப்படின்னு சொல்றது நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்கள் தான்.
பொய் சொன்னாலும் பொருத்தமா சொல்லுங்கடா போக்கத்த பசங்களான்னு கிராமத்துல ஒரு பழமொழி சொல்லுவாங்க.
அயன் டேப்லெட் வாங்கி அயன் டேப்லெட் வாங்கி சாப்பிட்ற ஸ்டாலின் வந்து அயன் மேன் ஆஃப் தமிழ் தமிழ்நாடுவா?
ஆ திரு வாந்தி எடுத்துருங்கிறான்.
ஏதாவது நம்புற மாதிரி இருக்கா?
மக்கள் நம்புறாங்க. மக்கள்
என்ன மக்கள்? யார் அந்த மக்கள்?
பத்து மாசம்
முதல்ல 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 உதவாநிதி நம்புறா அப்படியா?
முன்னாடியே கேள்வியெல்லாம் கொடுத்துட்டீங்கன்னா நாங்கள் ப்ரிப்பேர் ஆகி இல்லை, ஆன் the ஸ்பாட்ல கேட்கும்போது டக்குனு பதில் சொல்ல முடியல.
நீயே சத்து மாத்திரை வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு இருக்க.
என்னடா நானும் பார்த்துக்கிட்டே இருக்கேன், ஆளாளுக்கு கிளம்பிட்டீங்க. கத்தி நீங்க குத்தினாதான் குத்தம்னு இல்ல, நாங்க குத்தினாலும் குத்தும்.
அது சாப்பிடலன்னா உங்க கை நடக்குது. நான் யாருடைய உடலையும் தப்பாக பேசணுன்றதுக்காக பேசல.
கிண்டல் பண்ணாதப்பா, கை ஆடுது.
சின்ன வயசுல நீ ஆடின ஆட்டம்.
ஆனால் தான் உண்மை. இதில் அயன் மேன் அப்படின்னு சொல்லிட்டு நீ பேசுறதான் ஏற்றுக்கிற மாதிரி இருக்கா?
உலகத்திலே வந்து டாலஸ்ட் ஸ்டாச்சு அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா வந்து சர்தார் வல்லபாய் பட்டேல் தான். அதோட ஒரு இன்ச்சாவது உயரமா வந்து எம் கே ஸ்டாலின் அவர்களுக்கு வந்து ஃபியூச்சர்ல ஒரு ஸ்டாச்சு வைக்கணும் அப்படிங்கிறது என்னுடைய வேண்டுகோள்.
கொஞ்சம் மேல வா, இங்க இங்க இப்படி வா, ஏறுவா.
புரியலங்க. சர்தார் வல்லபாய் பட்டேல்னா அவர் வந்து இரும்பு மனிதர், சரியா? நீ என்ன இரும்பு மனிதனா?
பேச பேச அவனை அப்படியே ரோட்ல படுக்க வச்சு ஏத்தி இறக்கணும்னு தோணுச்சு.
தப்பாகுதுண்ணா.
சரி, ஒரு
நீ யார்? நீ
நீங்க நல்லவரா கெட்டவரா?
நம்ம நல்லவங்க நம்ம நல்லவங்கன்றது கெட்டவங்கன்றது நம்ம நம்மள வந்து நம்ம முடிவு பண்ண வேண்டியது.
இந்த கதையெல்லாம் நான் கேட்கல, நல்லவனா கெட்டவனான்னு கேட்டேன்.
நீ வந்து கருணாநிதியுடைய மகன் அப்படின்ற ஒரு வே ஒரு பேரை வச்சுட்டு சுத்திட்டு இருக்க ஒரு ஆளு. நீயும் இரும்பு மனிதனும் ஒண்ணா?
அதாவது இப்ப மக்கள்
நீ கரும்பு காட்டுக்குள்ளேயே காங்கிரீட் ரோடு போட்டு போற, நீ இரும்பு மனிதனா?
மக்கள் என்ன
வேணா ஒண்ணு சொல்லலாம், செய்தி வாசிப்பாளரை மவுண்ட் ரோடில் துரத்தி கொண்டு ஓடியதால் குறும்பு மனிதன் அப்படின்னு வேணா சொல்லலாம்.
கொடியே கொள்ளையடிக்காதே,
ஏய் நீ எறும்பு நான் குறும்பு அப்படி அந்த மாதிரி
போது இவளை பார்த்து ரோஜான்னு, இப்ப பார்த்தா ரோஜா வைக்கிற தொட்டி மாதிரி இருக்கா. இதெல்லாம் காதலிக்கும் போது அள்ளி விடுற பொய்கள் தானே.
உள்ள வாங்க, தொட்டி எப்படி இருக்குன்னு காட்டுறேன்.
கண்டிப்பா காட்டுவீல?
அந்த மாதிரி வேணா சொல்லலாம்.
எப்பேற்பட்ட படிப்பெல்லாம் படிச்சுட்டு இந்த வேலைக்கு வந்தேன். ஒரு கேள்வி இன்ட்ரடக்ஷன் கூட முடிக்க முடியல. மக்கள்லாம் என்ன தெரியுமா பேசிக்கிறாங்க, சப்ஜெக்டுக்குள்ளே போகாம முழு வீடியோவே இன்ட்ரடக்ஷனாவே பண்றது இவங்க ரெண்டு பேர் தானே. எனக்கு அசிங்கமா இருக்குது கேட்கறதுக்கு.
அது என்ன பண்றது?
என்ன முடிக்க விடுங்க ப்ளீஸ்.
எனக்கு புரியுதுங்க, ஸ்டாலினை பத்தி பேசினா உங்களுக்கு அசிங்கமா தான் இருக்கும், அது எனக்கு புரியுது.
இன்னும் இந்த ஆயிரம் ரூபாய் திட்டத்தை வந்து இன்னும் கொஞ்சம் கூட்டி கொடுக்கலாம்னு சொல்லி இந்த இடத்துல நான் ஐயாட்ட சொல்லிக்கலாம்னு விருப்பப்படுவேன். அவ்வளவுதான். நன்றி சார்.
ஆ சொல்லுங்க.
ஒரு தாய் வெறும் பத்து மாசம் தான் வந்து தன்னோட வயிற்றுல வந்து ஒரு குழந்தைய சுமப்பா. ஆனா வருஷத்துல பன்னெண்டு மாசமும் தமிழகத்துல இருக்க எல்லாரையும் தன்னுடைய குழந்தையா நடிச்சு சுமந்துட்டு இருக்க ஒரு தாயா நான் வந்து எம் கே ஸ்டாலின் அவர்களை பாக்குறேன்.
அது ஒரு சாம்பிராணி போடுற பாயா தான் நான் பார்க்குறேன்.
ம்.
தீவிரவாதிங்க சென்னையிலையும் ஊடுருவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனா அவங்க எல்லாம் எங்க பதுங்கி இருக்காங்கன்னு தான் தெரியல. அது ஒரு பக்கம் இருக்கட்டும்.
எப்படி தெரியுமா, இந்த குவைட்லலாம் போனீங்கன்னா பாய் இந்த ஷேக் வருவாங்க. ஷேக் வந்துட்டு இந்த கவுன் போட்டிருப்பாங்கல்ல பெருசாக,
ஏன் பாஸ் இப்படி ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி நடக்கிறீங்க? டேய், போலீஸ் வேஷம் போட்டா அடிக்கணும், டாக்டர் வேஷம் போட்டா ஊசி போடணும், ஷேக் வேஷம் போட்டா ஷேக் பண்ணா என் பீக்கு.
இந்த கவுன் போட்டு நடந்து வரும்போது என்ன பண்ணுவாங்கன்னா, இங்கே நின்றுட்டு இருப்பான் இந்த பாய். இங்கே நம்ம தமிழ்நாட்டிலேருந்து போகிற பாய் நின்றுருக்கும்போது ஒரு சாம்பிராணி பற்றி போட்டுட்ருப்பான். ஷேக் அப்படி தூக்குவான் கவுனை, அப்படியே சாம்பிராணி வைப்பான் உள்ள வச்சோடனே ஆ அச்சா அச்சா
Can you catch my point? Tell me. கேட்ச்பா. It's nice, no?
அப்படின்னு சொல்லிட்டு ஷேக் ஒன்று சாம்ப கவுனுக்கு சாம்பிராணி போட்டதுக்கு பாய்க்கு ஏதாவது ஒன்று காசு போடுவான். அப்படிப்பட்ட பாய் தான் இந்த ஸ்டாலின். சரியா?
மோடி
அதுக்கு கூட அந்த வேலைக்கு கூட லாய்க்கு இல்லாத ஒரு நபர் தான் இந்த ஸ்டாலின்.
மோடி வந்து பார்த்தீங்கன்னா வெறுப்பு பிரச்சாரத்தை பரப்பிட்டு இருக்காரு. பீகாரிகளை வந்து தமிழ்நாட்டில் அடிக்கிறாங்கன்னு. ஆனா தமிழ்நாட்டில் இருக்க பீகாரிகளுக்கு ஒரு பையாவா திகழ்ந்துட்டு இருக்க நம்ம எம் கே ஸ்டாலின் அவர்கள்.
நேர புண்டை.
நான் திருப்பி சொல்கிறேனேங்க, அவர் திகாரில் போக போகிற உங்க ஒய்யா, நீ பிஹாரை விடு, நீ திகாருக்கு போக போகிற.
சரி, இந்த பீகாருக்கு திகார் கூட பரவாயில்ல, அந்த பையாக்கு என்ன கொய்யா, இதெல்லாம் பேசுற பேச்சா இது?
ஆமாங்க.
இதெல்லாம் ரைமிங்கா இது?
என்ன கொய்யான்றது என்னங்க இருக்கு?
வயசாவதே தவிர்த்து கொஞ்சம் கூட கண்ணியமே காக்க மாட்டேங்கிறீங்க.
அத நீங்க ஸ்டாலின பார்த்து சொல்லுங்க.
திரும்பவும் தமிழ்நாட்டுக்கு ஃபோர் டே கொண்டு வர நம்ம எம் கே ஃபோர் ஸ்டாலின் அவர்கள்
என்ன சிரிக்கிற?
ராஜராஜ சோழனுக்கு சதய விழா வாழும் ராஜராஜ சோழன் ஸ்டாலின் அவர்கள்.
யாரு? மனசாட்சி இருக்க வேண்டாமா? வரும். அதாவது நீங்க எத வேணா
என்ன சிரிக்கிறீங்க?
ஒப்பிடலாம். கண்டம் விட்டு கண்டம் தாண்டி அங்க போய் மக்களை வந்து தங்களுடைய ஆட்சிக்குட்பட்டு கொண்டு வந்த ராஜராஜ சோழனும், செய்தி வாசிப்பாளரை வந்து மவுண்ட் ரோட்ல துரத்திட்டு ஓடுன ஒருத்தனும் ஒண்ணா?
ஏய் நில்லு, வேணா வேணான்னு சும்மா அந்த உசு பேத்தி விட்டு ஓடுறியா நீ? உன்னை நான் இன்னைக்கு பிரிச்சு மேயற ஆம்பளை கிடையாது. எங்கடி ஓட பாக்குற?
எனக்கு யாரை பத்தி பேசுறீங்கன்னு தெரியல. சரி
ஸ்டாலினை தான் சொல்றேன்.
ஏய் ஏன்டா அழுகுற? ஏய் சீ, ஏன் அழுதுக்கு இருக்க நீ? ஐயய்ய, டேய் டேய் அழுகாதடா.
சரி, புரியல. அதாவது இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு காரை வாங்கிட்டு ஷோரூம்ல இருந்து வெளில எடுத்துட்டு வரோம். ஆனா வீட்டுக்கு கொண்டு போகும்போதே ஒரு டயர் கலந்து ஓடுற மாதிரி அதிமுகல ஒவ்வொரு டயரா கலந்துக்கிட்டே இருக்கு.
ம். எந்த டயர் எந்த டயர்
நீங்களாம் ஏன்னா செய்றீங்க ஸ்டாலின் அவர்களை? செங்கோட்டையன் வந்து ஒரு ஓபிஎஸ் கூட கார்ல உட்காந்துட்டு போறாரு.
போட்டோம்.
நாளைக்கு அலுவலகத்துல வந்து எல்லாரும் மீட் பண்ணுங்க, பல உண்மைகளை உடைக்க போறேன், அறிவிப்பு பண்ண போறேன்னு சொல்றாரு.
என்ன அலுவலகம்?
அது எனக்கு தெரியாது, ஏதோ ஒரு அலுவலகம்.
அப்புறம் என்ன? அது அது தெரியலல்ல. இதான் மேட்ரு.
Good job.
இங்கே யாருக்குமே தெரியாதுங்க. இது ஒரு அலுவலகம். இதில் வந்து மேட்டரை உடைக்க போகிறாரு. இவங்களாம் அடிச்சு விட வேண்டியதுதான். செங்கோட்டையன் யாரு?
ஏய் ஏய், என்ன சொல்ல சொன்னா என்ன சொல்லிட்டு இருக்க?
எம்ஜிஆர் காலத்தில் இருந்தவர். அங்கே இருந்து அந்த சமயத்தில் இருந்தவர் அப்படின்றது தான் நமக்கு எல்லாருக்கும் தெரியும்.
மூத்த அதிமுக தலைவருங்க. ம்
அதை கடந்து செங்கோட்டையனுக்கு என்ன செல்வாக்கு இருக்குது?
ஆனாச்சு ஏதாச்சும் பண்ணேனா நான் நான் பாட்டு ஓரமா அப்பாவி பிச்சைக்கார மாதிரி உட்காந்துருக்கான் பாருங்க மேடம்ன்ற மாதிரி உட்காந்துருக்கேன். மாதிரி என்னென்னமோ பண்ணி எப்படியோ மாட்டி விடுறீங்க, பிரச்சனை இல்லை.
என்கிட்ட யாரோ ஒருத்தன் வந்து சொன்னான், எம்ஜிஆர் காலத்தாள்.
ம்
எம்ஜிஆர் காலத்தாள்னா இப்போ எம்ஜிஆர் சமாதி பக்கத்தில் குழி தோண்டி படுத்துக்க சொல்லியா?
No words. Crying is only coming.
MGR சமாதியை பத்தி பேசுறீங்க, அட்லீஸ்ட் கலைஞர் சமாதி போனா ஒரு தயிர் வடையாவது இருக்கும். எம்ஜிஆர் சமாதியில டிக்கு டிக்குன்னு சத்தம் மட்டும் தான் கேட்கும்.
ஆனால் இல்லையே, அந்த டிக்கு டிக்கு ஆ இப்போ இப்போ வந்தீங்க மேட்ருக்கு.
மூட நம்பிக்கையின் முதலிடம் அது.
இந்த டிக் டிக் டிக்னு சத்தம் கேட்டு இருந்துச்சுல்ல, இது கருணாநிதியை போச்சு அடுத்த நாள்லேருந்து கேட்கலையாம் எம்ஜிஆர் சமாதியில். என்னன்னா அப்படி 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 தோண்டி போய் அங்கே என்ன அபகரிச்சாச்சு அப்படின்றது மக்கள் நம்பக்கூடியது. நான் சொல்லுங்க, மக்கள் சொல்கிறாங்க.
என்ற வம்சத்தை பிறந்தவங்களுக்கு விரோதி கூட விஷம் கொடுத்தாண்ட பழக்கம், வாழ வச்சுதாண்ட பழக்கம் இல்ல.
கருணாநிதி இந்த படுபாவி பயல நான் சொல்ல, அங்கே இருக்கக்கூடிய மக்கள் சொல்கிறாங்க, வாட்சை கூட பிடிங்கிட்டான்பா.
ஒரு அபாண்டமான குற்றச்சாட்டுங்க, இறந்தவர் மேல வைக்கக்கூடிய ஒரு குற்றச்சாட்டு தான்.
இல்லைங்க. ஏங்க இறந்தவர் வெளில மேலே வந்து தயிர் வடையை சாப்பிட்டுட்டு முரசொலி படிப்பாருன்னா இறந்தவர் மேலே குற்றச்சாட்டை வைக்கக்கூடாதா?
ஒரு வடிவேல் காமெடியில திரும்பி பார்த்தா யாருமே இருக்க மாட்டாங்க கட்டத்துறைக்கு முன்னாடி. அது மாதிரி எடப்பாடி பழனிசாமியோட ஒரு நிலைமை மாறிடும். அவர் அரசியல் கட்டத்துறையா மாறிட்டு வர்றாருன்னு எனக்கு தோணுது.
அவர் ஏன் கட்டத்துறையாக மாறணும்? நீ நீ கட்டுமரமாக மாறி நீ நீ உன் கதை என்னன்றதை நீ பேசு.
மனுஷன் அவங்க ஒரு ஈவு இறக்கம் இல்லாம நடந்துக்கிறாங்க.
ஆதரவாளர்
அன்னைக்கே செங்கோட்டையனை கட்சியில இருந்து நீக்கி இருக்கணும். இது எடப்பாடி பழனிசாமியோட ஒரு வீக்னஸை தான் காட்டுது.
அதைத்தான் நான் திருப்பி ஆரம்பத்துன்னு சொல்கிறேன். என்னென்னா இவர் பெருந்தன்மையாக இந்த மாதிரியான டுபாக்கூருங்களை எல்லாம் வச்சுக்கிட்டு இருக்காரு.
நீ எல்லாம் ஒத்தாள போட ஒத்தாளோட போவ. ஆனா என் பேரன் ஒத்தாள போடுறதுக்கு பத்து ஆளோட போவான்.
நான் சொல்கிறேன், நீ முதல்லயே வெளுத்துக்கு போடுங்கய்யா, எதுக்கு வச்சுட்டு இருக்கீங்க இந்த பேக்கேஜ் எல்லாம்?
ஏய், கோடி ரூபா கொடுத்தாலும் சில விஷயங்களை நான் செய்ய மாட்டேன். அதுல முதல் விஷயம் இது.
வயசுல சின்னவங்களா இருந்தாலும் அட்வைஸ் சொன்னா கேட்டுக்கணும்னு சொல்லுவாங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு வயசுல சின்ன இருந்தாலும் நான் ஒரு நல்ல அரசியல் அட்வைஸ் சொல்றேன்.
ஆ
பைசன் படம் ஓடுது. எடப்பாடி அவர்கள் அப்படியே ஏதோ ஒரு ப்ரிவியூ தேட்டர் போக சொல்லுங்க.
புரியல.
பைசன் பைசன் படம் ஏதாவது ஒரு ப்ரிவியூ தேட்டர் போக சொல்லுங்க.
ஆ
அந்த படத்தை வந்து பாராட்டி பேசுங்க. திருப்பி லைம் லைட்ல வருவார். இதான் அரசியல் இன்னைக்கு, இதான் ட்ரெண்டு.
எதுக்கு ம மைசன் அப்படின்னு பண்ணால் ஒரு படம் எடுக்கட்டும், அந்த இன்பநிதி ஸ்டாலினை வச்சுட்டு
எனக்கு ஒரு ஆசை ஐயா, இன்பா ஐயாவையும் அடுத்து முதலமைச்சர் ஆக்கிட்டு சாகணும்னு ஒரு ஆசை. அந்த குடும்பம் தவிர வேற யாரும் லாய்க்கப்படாதீங்க. அந்த குடும்பம் தான் நமக்கு சரியா வரும்.
எடுக்கட்டும்.
அது நெக்ஸ்ட் எடுக்க போறாரு மாரி செல்வராஜ்.
ஆமாம் எடுக்கட்டும். மைசன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு நாலு மாடுகளை மேய்க்கிற மாதிரி வச்சுக்கிட்டோம். அதை வேணால் பார்க்கட்டும், மக்கள் பார்த்துட்டோம்.
ட்ரெண்டே தெரியல. சரி விடுங்க, என்ன பண்றது.
இதெல்லாம் ஒரு ட்ரெண்டா?
இவங்களுக்கு நான் பூமரா தான் தெரியும். ஏன்னா பர்ஃபெக்ஷன் பாக்குறவன். எதை எதை சார் முட்டா பயிலு சார் அவங்க எல்லாம் அறிவு கெட்ட பயிலு.
நம்முடைய see we are asking specific questions, அதுக்கு பதிலே இல்லையே உங்கள்கிட்ட.
எது நாகார்ஜுனாவா?
டேய், நான் அப்பா பேசுறேன்டா. அப்பா என்ன?
இப்போ பத்திரிகையாளர் சந்திப்புல வந்து முதல்வர்கிட்ட கேள்வி கேட்குறாங்க. அவர் வந்து ஒரு குழந்தை மாதிரி
ஆ ஐயா நான் உனக்கே அது சொல்லணும்னு நினச்சேங்க. ஏ அதை போட்டு காமியா.
ஆ என்னங்க? ஆ.
ஆ ஆ ஆ என்ன ஏன் ஆன்ற சவுட்டு மிஷின் வச்சுக்க காலில்.
இல்லை, நான் என்ன சொல்ல வரேன்னா,
என்ன ஆ ஆ ஆன்ற சவுட்டு மிஷின் வச்சுக்க காதில் கேட்கலன்னா
கேட்கலன்னா கேட்கல ஏன்னு தானேங்க சொல்லுவாங்க.
அவன் என்ன சவுட்டு மிஷின் வச்சுக்க காதில் எது கேட்டாலும் ஆ ஆ ஆ என்ன என்ன
பேச தெரியாது அப்படிங்கிறதுக்காக ஒரு குழந்தைய யாரும் கிண்டல் பண்றதில்ல. கிள்ளி வந்து முத்தம் கொடுத்து தான் கொஞ்சுவாங்க.
அது குழந்தையே தான்.
அப்படிதான் தமிழ்நாட்டு மக்கள் ஸ்டாலின் அவர்களை பாக்குறாங்க.
அது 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 குழந்தையே தான்.
சரியா? உங்களை மாதிரி ஆளுங்க வந்து எள்ளி நகையாடலாம்.
அது குழந்தைக்கு அது குழந்தைக்கு பொருந்தும், கோட்டானுக்கு பொருந்தாது.
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
இது கருணாநிதியுடைய டிப்பிக்கல் ஹேண்ட்லிங் ஆஃப் அஃபேர்ஸ். என்ன தெரியுமா?
ஓ, வேணும்ட்டே பண்றாருன்றீங்களா?
ஆமாங்க, கருணாநிதி தான் பண்ணுவாப்புல. அவருக்கு பிடிக்காத கேள்வி கேட்டால் ஆ ஆ ஆ என்ன ஏய் ஏய் நாங்கள் நிறைய பார்த்துட்டோம்.
ஆக கட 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 கடன்னு கட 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 கடன்னு கட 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 கடன்னு கட் கட் கட கடன்னு கடைசியாக.
லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.